Hi guys, நம்ம என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா எம்எஸ் Birla Planitarium இருக்க ஒரு எலிவேஷன் பார்க்குக்கு தான் போயிருந்தோம்.
hi guys,
அதோட குட்டி vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குள்ள போகிறதுக்கு.
இப்போ நம்ம Birla Planitarium மிஸ் பண்ணிட்டோம். போகிற வழியில் ஒரு டைனோசர் பார்த்தோம்.
Seems so important, but is it worth it? Been wondering what truly matters to me.
போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம்.
I know for sure it's not a fancy degree. I like to do what I love, but what if I'm not good enough?
evolution பார்க்கோட poster இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் போக போகிறோம்.
Split personality,
இதுதான் எவல்யூஷன் பார்க்கோட என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போகலாம். என்னென்ன இருக்குன்னு பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம்.
sometimes sour, sometimes sweet.
First நாங்கள் என்ன பார்த்தோம் தெரியுமா?
An M. Night Shyamalan story called Everything's Peachy.
ஒரு பெரிய egg பார்த்தோம். அதை நாங்கள் touch பண்ணி பார்த்துட்டு அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்க வந்துட்டோம் friends.
Can we just skip straight to the plot twist, please?
அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்க நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். ஃபஸ்ட் நாங்கள் என்ன பார்த்தோன்னா ஒரு ரெப்டைல் தான் பார்த்தோம். அது பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாச்சு. சரி என்னென்ன இருக்குன்னு தொட்டு பார்க்கலான்னு போயிட்டோம்.
Life's all about balance, and real love takes practice.
தொட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு அது ஒரு ஸ்டாச்சுன்னு.
We know accidents happen, but my love's on purpose.
அடுத்து நாங்கள் ஒரு சின்ன டைனோசர் தான் பார்த்தோம்.
Reciprocate the feeling,
அடுத்து நாங்கள் ஒரு ஸ்குவிட் பார்த்தோம்.
find peace beneath the surface.
போயிட்டுருக்கும் அது ஒரு சின்ன டைனோசர் பார்த்தோம்.
Everything's peachy, everything's peachy.
next ஒரு யூனிக்கான டைனோசர் பார்த்தோம்.
Split personality,
அது சூப்பராக இருந்துச்சு.
sometimes sour, sometimes sweet.
நாங்கள் போயிட்டே இருந்தோம் அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்க.
An M. Night Shyamalan story called Everything's Peachy.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
Can we just skip straight to the plot twist, please?
நான் ஒரு கேக்டஸ் பார்த்தேன். அதெல்லாம் தொட்டு பார்த்துட்டே இருந்தேன். அடுத்து நாங்கள் இன்னொரு யூனிக் டைனோசரும் பார்த்துட்டே இருந்தோம்.
அப்புறம் நிறைய டைனோசர்ஸ்லாம் எங்கள் அரௌண்ட் பிளேஸில் இருந்துச்சு.
Split personality.
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அங்கே போனது ஒரு மெமரிஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு.
Sometimes sour, sometimes sweet. Personality. Sometimes sour, sometimes sweet.
அடுத்து நாங்கள் ஒரு ரியல் கேக்டஸ் பார்த்தோம்.
அடுத்து நாங்கள் ஒரு டைனோசர் பார்த்தோம். அது பார்க்கறதுக்கே விசித்திரமாக இருந்துச்சு. அடுத்து அடுத்து நாங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு.
நாங்கள் நெக்ஸ்ட் பார்த்தது ஒரு டீக்ரெக்ஸ். அடுத்து நான் வாய்க்குள்ளனா கை போட்டு பார்த்தேன்.
அதோட டீத் ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சு.
அடுத்து நான் ஒரு டைனோசரை பார்த்தேன். அது ரொம்ப ஸ்பீடாக ஓடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நெக்ஸ்ட் நாங்கள் ஒரு ரைனோசோரஸ் பார்த்தோம். பார்த்தீங்களா அதோட ஹார்ன் எவ்வளோ பெருசாகவும் ஷார்ப்பாகவும் இருக்குன்னு. அடுத்து நாங்கள் ஒரு
அப்புறம் நாங்கள் ஒரு பேர்டு பார்த்தோம். அப்புறம் அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்த அந்த டைனோசர் ஸ்டாச்சு உள்ளேயும் வச்சிருந்தாங்க. சரௌண்டிங் சூப்பராக இருந்துச்சு.
நாங்கள் மேலே ஏறி உட்காந்து வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்துட்டே இருந்தோம்.
மேலே போகும்போது நல்லா பயமா இருந்துச்சு. நல்லா ஸ்லிப்பியா இருந்துச்சு, ஏறவே முடியல. கீழே இறங்குறதுக்கே பயமா இருந்துச்சு.
அடுத்து கீழே கஷ்டப்பட்டே இறங்கிட்டோம் நானும் எங்கள் பாப்பாவும்.
அப்புறம் நான் ஒரு எலிஃபன்ட் ஸ்டாச்சு பார்த்தேன். அது ரொம்ப பெருசா இருந்துச்சு.
எலிஃபண்டோட ட்ரங்க் ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
நான் அதோட ட்ரங்கை தொட்டு பார்த்தேன். நெக்ஸ்ட்டு ரைனோசோரஸ்னா பார்த்தோம்.
அது தொட்டு பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நாங்கள் சரௌண்டிங்கை சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் நாங்கள் ஒரு டேர்ட்டில் பார்த்தோம்.
அதோட அவுட்டர் ஷெல்லே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதையும் தொட்டு பார்த்துட்டு நாங்கள் அடுத்து பார்க்கலான்னு போயிட்டோம்.
Wish that I could cover my emotions in a healthy manner
next நாங்கள் ஒரு மங்கி மாதிரி ஒரு creature பார்த்தோம். அதான் ஹியூமன்ஸோட before generation.
and just become the right person that actually
நாங்கள் ஒரு மங்கி பார்த்தோம். அது பக்கத்துலேயே ஒரு கேவ் பார்த்தோம்.
every day drive my car to my little job,
அந்த கேவுக்குள்ள ரெண்டு மங்கி இருக்கு. ஒரு க்ளோஸ் அப் வியூவை பாருங்க.
and I find some peace in the stations that I throw on.
சரௌண்டிங்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எவல்யூஷன் பார்க்கு ஃபுல்லாக பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
But I wish there was a song
இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நம்புகிறேன்.
with your name as the title.
நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ போடுறோம். நெக்ஸ்ட் video meet பண்ணலாம்.
Oh yeah, Thank you.
பாய்.
Was a